உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. ஆண்டவருக்கு நன்றியுரைப்பது நன்று. உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் எடுத்துரைப்பதும் நன்று. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். அவர்கள் முதிர் வயதிலும் கனித்தருவர், என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே என் பாறை, அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர். உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருப்பது thirupadal தொண்ணூற்றி இரண்டு. இந்த திருப்பாடல் மூன்று பகுதிகளாக நாம் எடுத்து இதை தியானிக்கலாம். முதல் பகுதியிலே படைத்த இறைவனை நாம் போற்ற வேண்டும், இறை வார்த்தையை நாம் தியானிக்க வேண்டும் என்பதை முதல் பகுதியாக இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இரண்டாவதாக, கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவருடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. மூன்றாவதாக, கடவுளை நம்பி வாழ்கின்ற நல்லவர்களுக்கு இறைவன் தருகின்ற ஆசீர்வாதங்களை இந்த மூன்றாவது பகுதியை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. முதலாவதாக, கடவுளை நாம் போற்ற வேண்டும், அதிலும் குறிப்பாக கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் முதன் முதலாக நமக்கு சொல்லுகின்றது. எப்பொழுதுமே கடவுள் முன்பாக இருக்கின்ற போது கடவுளை நாம் துதிக்க வேண்டும். துதித்தல் என்றால் கடவுள் நமது வாழ்வில் செய்கின்ற எல்லா நன்மையான செயல்களுக்கும் நன்றி கூறுகின்ற அந்த ஒரு செயலை சுட்டி காட்டுகின்றது. ஆகவே கடவுள் முன்பாக நிற்கின்ற போது இறைவனை நாம் நன்றியோடு நினைக்க வேண்டும். இரண்டாவதாக, காலையில் எழுந்தவுடன் இறைவனை புகழ வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஏனென்றால் இரவு முழுவதுமாக கடவுள் நம்மை பாதுகாத்திருக்கின்றார், நல்ல உறக்கத்தை கொடுத்திருக்கின்றார். புதிய நாளை காணும்படியாக, புதிய விடியலை காணும்படியாக இறைவன் ஆசீர்வதித்திருக்கின்றார். ஆகவே காலையில் எழுந்தவுடன் ஆண்டவரை நன்றியோடு போற்றி புகழ இந்த திருப்பாடல் அழைக்கின்றது. இரண்டாவதாக, இந்த திருப்பாடல் இரவு சமயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க அழைப்பு கொடுக்கின்றது. வார்த்தை மட்டுமல்லாமல் இறைவனுடைய நாக்கு பிறழாமையும் வாக்கு பிறழாமையும் குறித்து இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. இறைவன் கொடுத்த வாக்குறுதிகளின்படி அவர் என்றென்றுமே நம்பிக்கையோடு இருக்கின்றார். வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற கடவுளாக இருக்கின்றார். ஆகவே அந்த கடவுளுடைய வார்த்தை நிலையானது. அதே போல நாமும் அந்த உடன்படிக்கை ஏற்ற மக்களாக வாழ்கின்ற போது அவருடைய வார்த்தையை குறித்து நாமும் தியானிக்க வேண்டும், அந்த வார்த்தையின்படி நாமும் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. ஆகவே காலையில் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், இரவிலே இறைவனுடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இரண்டாவதாக, கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்றவருடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. கடவுளை நம்பி வாழ்கின்ற மனிதனுடைய வாழ்வானது பேரீச்சை மரம் போலவும் கேதுரு மரம் போலவும் இருக்கும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்றது. அப்படி என்றால் பேரீச்சை மரம் போல கேதுரு மரம் போல அவருடைய வாழ்க்கையானது என்றுமே நீடித்திருக்கும். அவர்கள் எப்பொழுதுமே செழிப்பாக இருப்பார்கள், வளங்களோடு இருப்பார்கள் என்பதை இந்த திருப்பாடல் நேர்மையாளருக்கான கடவுள் தருகின்ற பரிசை சுட்டி காட்டுகின்றது. ஆகவே கடவுளை சார்ந்தவுடைய வாழ்வு எப்பொழுதுமே ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாக, கடவுள் அவர்களை என்றும் கைவிடாத ஒரு வாழ்வாக அவருடைய வாழ்வும் இருக்கும் என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆகவே கடவுளை சார்ந்து வாழ்கின்ற போது ஒருவருடைய வாழ்வானது நீடிய ஆயுளை கொண்டதாகவும் பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை கொண்ட வாழ்வாகவும் இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே கடவுளை சார்ந்து வாழ்கின்றவர்கள் எப்போதுமே கடவுளால் கைவிடப்பட்ட நிலையில் அவர்கள் தள்ளப்பட மாட்டார்கள். மாறாக அவர்கள் எப்பொழுதுமே கடவுளுடைய கரத்தில் அவர்கள் இருப்பார்கள். கடவுள் அவர்களுடைய வலது கையை பிடித்து வழிநடத்துவார் என்பதை இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே அவர்கள் வயது முதிர்ந்தாலும் கனி தருவார்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. வயதாகிவிட்டது, அவர்கள் இதற்கு மேல் பயன் ஒன்றுமில்லை என்று சொல்லி புறக்கணிக்கப்படுகின்ற இந்த சூழலிலே கடவுளை சார்ந்து வாழ்கின்றவர்கள் வயது முதிர்ந்தாலும் அவர்கள் பிறருக்கு, தங்களுடைய தலைமுறையினருக்கு பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை தருகின்ற நல்ல மக்களாக இருப்பார்கள் என்பதையும் நாம் கற்றுக்கொள்ள இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே கடவுளை மட்டுமே நாம் சார்ந்து வாழ்கின்ற போது, துன்பங்கள் சவால்கள் மத்தியில் கடவுளை விட்டு விலகாமல் இருக்கின்ற போது, அவரையே பற்றி கொண்டு வாழ்கின்ற போது இறைவன் நம்மை எப்போதுமே கைவிட மாட்டார். பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு நம்பிக்கை கொடுக்கின்றது. ஆகவே இந்த திருப்பாடலில் நாமும் கற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதிக்கின்ற, ஆண்டவரை போற்றுகின்ற, ஆண்டவர் நமது வாழ்வில் செய்து வருகின்ற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்ற மக்களாக வாழ முற்படுவோம். இரண்டாவதாக, கடவுளையே நம் கண்முன் வைத்து அவரே என்றும் பிடித்து கொண்டு வாழக்கூடிய, பற்றி கொண்டு வாழக்கூடிய ஆசீர்வாதங்களை இந்த நாளிலே நாம் பெறுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, நீர் எங்களை படைத்தது உம்மை புகழ்வதற்காக, உம்மை நாங்கள் அன்பு செய்வதற்காக. ஆகவே உமது நன்மைத்தனங்களை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவோம். உம்மிலே இன்னும் அதீதமான நம்பிக்கை கொண்டு உம்மையே பற்றி கொண்டு வாழ்ந்து அதன் வழியாக நாங்கள் நிறைவான ஆசீர்வாதங்களோடு வாழ எங்களை வழிநடத்தியருளும். எங்களை ஆசீர்வதியும். ஆமீன்.